அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் குட்டி.
நான் தச்சரன்.
நான் டென்சிகா. நாங்கள் இன்றைக்கு எங்கே நின்று கதைக்கிறோம்டா, யாழ்ப்பாணம் கீரிமலையில் எங்கட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சின்னதாக ஒரு சமையல் வீடியோ தான்.
சரி உறவுகளே, இந்த வீடியோவுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளே முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்னப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்டா? முறுக்கு செய்ய போறோம்.
ரைட், சரி வாங்க, நாங்கள் அப்போ வீடியோக்கு போவோம்.
முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம்.
சரி, காட்டுங்க பாப்பா.
மா.
மா அவிச்சு வச்சு இருக்கு. அரிச்செல்லாம் எடுத்து வச்சிருக்கு. 1/4 கிலோ மா. அடுத்த இது வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு கழுவி வச்சிருக்கு.
இது
சொல்லுங்க என்னன்னு.
மஞ்சள்.
மஞ்சள், மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள், உப்பு.
உப்பு தூள், உப்பு தூள். இது சுடுதண்ணியை
சுடு தண்ணி.
எனக்கு மேல ஊற்றி விட்டுறாங்க.
நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்டா, மாவை குழைப்போம். என்ன சார்? நாங்கள் 1/4 கிலோ மா, இதை நாங்கள் இதுக்குள்ளே கொட்டுவோம். என்ன தம்பி? எள்ளும் தேவையான அளவு எள்ளு, வெள்ளை எள்ளு. மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் தேவையானது.
தேவையான அளவு மஞ்சள் தூள வேலை இல்லை வாங்குறீங்க. ஓய்.
இருப்பீங்க நேரம்.
ஓ, ஏன் கேட்குறீங்க? அப்போ கன நேரம் இருப்பேன் இதில். சரியோ?
உப்பும் தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் நாங்கள் கையால கலக்கி விடுவோம்.
சரி, வடிவா டெய் சாப்பிடுவோம் அப்படி.
இது நாங்கள் என்ன செய்ய போறோம் சரக்குட்டி?
குழைக்க.
சுடு தண்ணி விட்டு குழைக்கும்.
ஓ, சுடுதண்ணி விட்டு குழைப்போம்.
பார்த்தீங்களா, நான் கூட குழைப்ப மட்டும் தான் சொன்னேன். புள்ள விளக்கமா சொல்லுது, சுடு தண்ணி விட்டு குழைப்போம்.
கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றணும்.
ஓய்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும்ப்பா.
பிள்ளைக்கு ஒரு நாள் என்ன நாங்கள் சுட்டு கொடுக்கறது தானே செய்து.
பாருங்க, நாங்கள் குழைச்சிட்டோம். நாங்கள் 1/4 கிலோ மாவில் இவ்வளோ தான் எடுத்து வச்சிருக்கிறோம். ஒரு சொட்டு எண்ணெய் கைக்கு பிரட்டுவோம். இது எனக்கு துறவுங்க.
நான் இதுக்கு அப்போ வந்து இருக்குன்னு இதில் மூடி திறந்து அது.
எண்ணெய் விட்டாதான் ஒட்டும் பிடிக்காது.
ஓ. ஓ, இங்க பாருங்க, பாத்தீங்களோ?
Very good.
சரக்குட்டியே கதைக்குது போல எனக்கு. என்ன செல்லக்குட்டி?
அப்படி கதைக்கிற விட சரங்குடி விலங்கு.
ஓ.
என்னத்துக்கு இந்த எண்ணெய் பூசினோம்?
இங்க பாத்தீங்களோ? நாங்க உடனேயே புளிவோம். என்னப்பா? அவிச்ச மாத்தானே நாங்கள் உடனேயே புளிவோம். சரக்குட்டி, இதை எப்படியும் இடிக்க போறல, இடிக்க போறல, இல்ல முறுக்குற.
இடியாப்பம் என்ன கிடக்குது இது முறுக்குற.
நாங்கள் தட்டுக்கு எண்ணெய் பூசணும். சொன்னாங்க சில
தட்டுக்கு என்ன பூசினாதான்.
பூசி போட்டு நாங்கள் புளிஞ்சு போட்டு அடுப்பை மூட்டுவோம். என்ன சொஃப்டா இருக்குன்னு பார்த்தீங்களோம்மா? என்னப்பா?
சரங்குடியும் இது வரைக்கும் பார்க்கல, அதான் வடிவா பார்க்குது. பிள்ளையும் இது வரைக்கும் பார்க்கல, அதான் வடிவா பார்க்குறாரு அழுத்து என்ன செய்யறான்னு.
பார்த்தீங்களா சரங்குட்டி? இதை நாங்கள் என்ன செய்ய போறோம்டா?
இதுதானப்பா முறுக்கு.
எங்களுக்கு கிடக்குது, அது பூ மாதிரி வரும்.
ஆ, பூ முறுக்கு.
இப்படி அம்மா சொல்ற?
ஆ.
வடிவா இருக்கேப்பா.
இடியப்பம், இந்த இடியப்பம் மாதிரி கிடக்குது.
ஓ ரைட்.
இது மினக்கட்ட வேலை இல்லை, டக்குன்னு சுட்டுடலாம்.
அதுதான் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த வேலை முடியுது.
ஆ.
கடைசி ஒரு 10-15 நிமிஷம் அடுப்பு மூட்டுறான் வேலை.
ஓ, இது நாங்கள் என்ன செய்யணும்னா,
அடுப்பு மூட்டி வச்சு சட்டியை வச்சுட்டு பொரிச்ச உடனே அடுக்கு.
ரைட் ரைட் ரைட்
இது சரி வராது, இந்த முறுக்கு சரி வராது. இதை நாங்கள் அடுப்பை மூட்டுவோம்.
ரைட். ஓ, அடுப்பை மூட்டுங்கோ. சரி, அடுப்பு மூட்டியாச்சு என்னப்பா?
ஓ, அடுப்பு மூட்டியோம்.
அடுத்த சட்டி வைக்க போறோம்.
ரைட்
சட்டி வச்சுட்டு பொரிக்க போறோம்.
ரைட்.
பிள்ளைக்கே எல்லாம் தெரியுது, நாங்க சொல்ல தேவையில்லை.
நாங்க கதைக்கல, நீங்க கதைங்க.
நம்ம கணக்கோட வைக்க வரலாம்.
ஓ, இது சட்டியை தூக்கி
சரி, இனி சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அப்படியே.
சட்டி ஹீட்டாக நாங்கள் எண்ணெயை ஊற்றுவோம். என்ன?
சட்டி ஹீட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு பொரிப்போம்.
ஓ, சட்டியும் ஹீட் ஆயிடுது. எண்ணெய் பக்கத்தில் தூக்கு.
அப்பாச்சி, அது என்ன பண்ண?
பூவா பூவா.
எண்ணெயை ஊற்றுவோம். ம், இந்தா.
கணக்கு எண்ணெய் காபத்தில் ரெண்டு தான் பண்ணுங்களா?
ஓ.
காணும், ஒரு கொஞ்சம் தானே சுட போறீங்க. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றது தானே?
இல்லை, அப்பாவும் தான்.
அப்பா சாப்பிட இல்லாதப்பா. அப்பா எண்ணெயில செய்கிற ஒன்று அப்பா சாப்பிடுகிறார்.
அதுதான் சாப்பிடுறேன்.
ஓ, அவிச்சது சாப்பிடலாம்.
எண்ணெய் கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் இதுகளை தூக்கி போடுவோம். வேலை சரி.
அம்மா.
ஓய்.
இது சத்தான உணவு இல்லை?
ஓமாப்பா, அது சத்தான உணவு தான்.
டேஸ்டா இருக்கும் அப்பா.
டேஸ்டா இருக்குமாப்பா அது. இது நாங்கள் டீ இல்லை பிளேன் டீயோட, பின்னேரங்களில் நாங்கள் பிளேன் டீ எல்லாத்துக்கும் இல்லை.
அதோட
அதோட சாப்பிட டேஸ்டா இருக்கும். இது நாங்கள் நிறைய இதுகளுக்கு எடுப்போம். கிணத்து பொங்கலுக்கு எடுப்போம்.
ஓமா, பட்டி பொங்கலுக்கு.
ஓ, ரைட்.
தை பொங்கலுக்கு எல்லா இதுக்கும் எடுப்போம் நாங்கள் இந்த முறுக்கு. ஓ, அது படைக்கிறதுக்கு தானப்பா நாங்கள் பெருசா செய்கிறோம் நாங்கள்.
எப்படி செய்யணும்?
ஓ, வட்டமா பெருசா. எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம் ஜனக்குட்டி? முறுக்கு
பொரிக்க போறோம்.
ஓ, இங்க பாருங்கோ.
நல்லா தான் எண்ணெய் கொதிச்சிட்டுது.
ஓ.
எல்லாம் உண்டா போடலாம், ஒட்டி பிடிக்காதோ?
ஒட்டி பிடிக்காது. நாங்கள் இங்க பாருங்கோ.
போட்டோடனே பொரி வருது போல.
ஓ, எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுதல்லோ.
உடைக்கிறியல் போல.
இல்லை, இல்லை, இல்லை. ஆ. அப்படி ஜனக்குட்டி.
பொரி பட்டுட்டுதோ?
ஓ, பொரி பட்டுட்டுது. இனி நாங்கள் இங்க பாருங்கோ, பேப்பர் வச்சிருக்கேன், சொல்லுங்க பாப்போம்.
எண்ணெய் இழுக்கிறதுக்காண்டி.
ஓ. சரி, நாங்கள் போடுவோம்.
இப்போ அப்பா சாப்பிட்றாள்ண்டா இப்போ செய்ய செய்ய சாப்பிட விட்றது இப்போ நம்ம. சரி, அது பொரியட்டுமே.
ஓ, இங்க பாத்தீங்களோ என்ன மாதிரி பொரி விட்டுது. இனி நாங்கள் பொரிஞ்ச உடனே பார்ப்போம். முறுக்கு சுட்டாச்சு உறவுகளே. இங்க பாருங்கோ, நாங்கள் 1/4 கிலோ மாவில இவ்வளோ தான் எங்களுக்கு வந்தது. என்ன தரமுடி நாங்கள் இங்க பாருங்கோ, இங்க பாருங்கோ, முறுக்குண்ட வடிவை பார்த்தீங்களோ? இங்க பாருங்கோ, மொறு மொறு முறுக்கு. இங்க பார்த்தீங்களோ எப்படி? சனக்குட்டி இந்தாங்க, சாப்பிடுங்க உண்டை.
நல்லா இருக்குப்பா.
சாப்பிடுங்க. அப்பா சாப்பிடல இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
நல்ல டேஸ்டா இருக்கு. பிளேன் டீ ஆத்தி குடிக்க நல்ல டேஸ்டா இருக்கும். என்னப்பா இது கல்யாண வீடுகளுக்கெல்லாம் செய்ய நல்ல பொலிவா இருக்கும். நல்ல இது வீட்டிலேயே நாங்கள் ஒரு தீபாவளி வருஷம் என்றா நல்ல பொலிவு. இங்கே பார்த்தீங்களா, 1/4 கிலோ மாவில் எவ்வளோ வந்திருக்கு.
சாப்பிட்றதெல்லாம் குறியா இருக்கு கதைக்கல. சரி, அப்ப
இந்த வீடியோன்ற கருத்துக்களை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன
புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.